இங்கே கல்லுப்பட்டியிலே ஒரு சித்திரை திருவிழாவை மே தின கூட்டமாக புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற தினம் எதற்காக கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், கடந்த காலங்கள் நம்முடைய பிரிட்டிஷ் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாக வேலைக்கு போனா நமக்கு ஓய்வே கிடையாது, தொடர்ந்து வேலை செய்யணும். நமக்கு ஓய்வுன்னா அது சட்டத்துல இடம் கிடையாது. ஆகவேதான் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் தூக்கம் என்று வகுத்து அந்த சட்டத்தை உருவாக்கினார். அதைத்தான் நம்முடைய மே தினமாக, தொழிலாளர் தினமாக, அதைத்தான் நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் சொன்னார். உலகத்திலே உயர்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் உழைப்பவரே உயர்ந்தவர் என்று புரட்சி தலைவர் இலக்கணம் வகுத்து கொடுத்தார். ஆகவே அந்த வழியிலே இன்றைக்கு நம்முடைய மே தினத்தை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க 82 மாவட்டங்களிலே இதே போன்று எழுச்சியான கூட்டம். இப்ப கடந்த மே தின கூட்டமும் நம்ம நடத்தணும். அப்போ இருக்கிற எழுச்சி இப்போ இருக்கிற எழுச்சி பார்க்கிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ராஜதந்திரம், தேர்தல் வியூகம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாம் வருகிற போது தம்பி சரவணபாண்டியிலிருந்து, தம்பி முத்துகிருஷ்ணனிலிருந்து, முனியாண்டியிலிருந்து, அழகர்சாமியிலிருந்து எல்லாரும் போகிற போது, நாங்கெல்லாம் போகிற போது, என்னப்பா எடப்பாடியார் தான் முதலமைச்சரை வரணும், கொஞ்சம் கூட்டணி கீட்டணி சேர்க்க கூடாதா அப்படின்னு எங்ககிட்டே கேட்பாங்க. நாங்க பொதுச் செயலாளர்கிட்ட சொல்றோம் அப்படின்னு எங்க கிளை செயலாளர்லாம் சொல்லுகிற போது, முனியாண்டி சொல்ற போது, எங்க ஆள்லாம் சொல்ற போது சொல்லுவோம். அவர்கிட்ட போய் சொன்னோம்னா அவர் சொன்னார், தம்பி பொறுமையா இருங்க, நிதானமா இருங்கன்னு சொன்னார். இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தேர்தல் வியூகத்திலே, ராஜதந்திரத்திலே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக அமர வைக்கிற வெற்றி கூட்டணி முதல் படியாக பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்திருக்கிறது. நாம் அவர்களோடு சேர்ந்திருக்கிறோம், அவர்கள் நம்மோடு சேர்ந்திருக்கிறார்கள். இப்பதான் எல்லாருக்கும் நடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அது சட்டமன்றத்தில் ஏற்பட்டிருக்கிற நடுக்கம் இங்கே தமிழரசன் பேசுகிற போது சொன்னார்கள், 234 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. அதில் எதிர்கட்சி சட்டமன்றத்தினுடைய துணைத் தலைவர் என்கிற அந்தஸ்து இந்த திருமங்கலம் தொகுதி உங்களுக்காகத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எனக்கு கொடுத்திருக்கிற அங்கீகாரம் அல்ல, இது இந்த திருமங்கலம் தொகுதியுடைய மண்ணின் மைந்தர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிற அங்கீகாரம் என்கிற அடிப்படையிலே தான் அந்த முன் வரிசையில, முதல் வரிசையிலே இன்றைக்கு 5 முறை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து சட்டமன்றத்தில் இன்றைக்கு பார்ட் 2, இன்றைக்கு 2.0 லோடிங் என்று சொல்லுகிற போது தமிழ்நாட்டிலே பார்ட் 2 தோல்வி அடையும் என்று சொல்லுகிற அந்த தைரியம், அந்த மன உறுதி, அந்த நெஞ்சுறுதியை கொடுத்தவர்கள் இந்த திருமங்கலம் தொகுதியுடைய மண்ணின் மைந்தர்கள் மக்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அவர் சொல்றாரு, இது வரைக்கும் நீங்க பார்த்தது பார்ட் 1, இனிமேல் நீங்க பார்க்க போறது பார்ட் 2. போதும்டா சாமி, பார்ட் 1 எங்களால பார்க்க முடியல. சொத்து வரி உயர்ந்து போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, 100 நாள் வேலை சம்பளத்தை கொடுக்க முடியல, கம்மா வேலை சம்பளம். நாங்க இருக்கிற போது எங்க சேர்மன் நம்முடைய பாவடியார் ராமசாமியும் திருப்பதியும் தமிழ் செல்வனும் எங்களுக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? அண்ணே 100 நாள் வேலை, கொரோனா வந்துருச்சு, ஆனால் இந்த 100 நாள் வேலை சம்பளம் கிடைத்தால்தான் அவர்கள் மருந்து மாத்திரை வாங்க முடியும் என்று சொல்லுகிற போது கொரோனா காலத்திலே கூட 100 நாள் வேலை சம்பளத்தை தடையில்லாமல் கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். 6 மாசம் ஆச்சு, யோகிதை இல்ல. 100 நாள் வேலை சம்பளத்தை 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நாங்க சட்டமன்றத்தில் கேட்கிறோம், நம்முடைய எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார், ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நீங்க சம்பளத்தை கொடுக்க வேண்டியதானே, டெல்லியில இருந்து வரல இல்ல உங்களுக்கு தெரியும்ல. சரி, டெல்லியில இருந்து வரல, டெல்லியில இருந்து வரலன்னு நீங்க பட்டினியா கிடப்பீங்களா? இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் நீங்கள் கொடுக்கவில்லை என்பதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் என்ன செய்தார்? 2 வாரங்களுக்கு முன்பாக தலைநகர் டெல்லி சென்றார். அங்கே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷாஜி அவர்களை சந்தித்தார். ஊடகங்கள் எல்லாம் பல்வேறு கருத்துக்களை சொன்னார், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்ன சொன்னார்? முதல் கோரிக்கை, எங்கள் தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய தாய்மார்கள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் கொடுக்கவில்லை, ஆகவே மருந்து மாத்திரைகள் வாங்குவதற்கு கூட அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நீங்கள் உடனடியாக நிதி வழங்க வேண்டும், கல்விக்கு நிதி வழங்க வேண்டும், இருமொழி கொள்கையை உறுதிப்படுத்த வேண்டும், நிவாரணங்களை நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கோரிக்கை வைத்து சமூக நீதியை காப்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக அறிவிக்க வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை இல்லை. ஆனால் சமூக நீதியை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே, இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் இல்லை, அவருடைய கையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, நாங்கள் ஆளுகிற கட்சியிலே இல்லை, இந்த உதயகுமாரனுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சரவை இல்லை. ஆனால் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைநகர் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்த இந்த 2 வாரத்திற்குள்ளாக ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்து பெற முடியாத நிதியை, 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு பெற முடியாத நிதியை இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் சரி, இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்புக்காக 2997 கோடி, 3000 கோடியை இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக பெற்று தந்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். சமூக நீதியை காப்பதற்காக இந்தியா முழுவதும் இன்றைக்கு மத்திய அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று. இதெல்லாம் விட்டுட்டு ஸ்டாலின் சொல்றார், பார்ட் 1 முடிஞ்சிருச்சு, பார்ட் 2 வேண்டாம் சாமி, போதும் ப்ரோ, நீங்க வீட்டுக்கு போங்க ப்ரோ, எங்க எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவார். இன்னைக்கு இந்த மே தினத்துல இங்க வர்றதுக்கு முன்னாடி வரும்போது மாணிக்கம் என்ன சொன்னாரு, எமர்ஜென்சி காலத்துலதான் அறிவிக்காம வரியை ஏற்றுவாங்க. அந்த எமர்ஜென்சி காலத்தை நினைவூட்டுகிற வகையில இன்றைக்கு மாநகராட்சி பகுதியில, நகராட்சி பகுதியில 6% சொத்து வரியை உயர்த்திருக்கிறார். ஏற்கனவே 150% உயர்த்திட்டாங்க. மின்சார கட்டணம் கேட்கவே வேண்டாம், மாசத்துக்கு ஒரு தடவை சொன்னாங்க. அதுக்குள்ள அவர் உள்ள போயிட்டாரு, வெளியே போறாரு, எப்ப உள்ள போறாரு எப்ப வெளியே போறாரு. நான் சொல்றது வீட்டுக்குள்ள வெளியே இல்ல, ஜெயிலுக்குள்ள வெளியே. ஒரு அமைச்சர் எப்ப ஜெயிலுக்குள்ள போறாரு வெளியே வர்றாருன்னு தெரியல. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்திலே, இன்றைக்கு தமிழக அமைச்சரவை தலைகுனிந்திருக்கிறது. ஏன் தெரியுமா? ஒரு அமைச்சர் சைவம் வைணவத்தை பத்தி ஒருத்தர் யார் கேட்டான்? உலகத்திலே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் உண்டு, அது தமிழினம் தான். இந்த பெண்களை தெய்வமாக மதிக்கிற இனம். யாரை பார்த்தாலும் இந்த சின்ன பாப்பா இருக்கும், அவர்கிட்ட போய் கேட்ட, தாயி நல்லா இருக்கியா, அம்மா நல்லா இருக்கியா, இப்படிதானே கேட்போம். இவர் எவ்வளவு ஆபாசமா பேசுறாரு. உடனே புரட்சி தமிழர் எடப்பாடியார் விட்டாரா? விடவில்லை. நாடு முழுவதும் மகளிர் அணியை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அவர் வீட்டுக்கு போறாரா என்னன்னு கேளுங்கன்னு சொன்னோம். இன்னொருத்தர் 1000 கோடி அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக்ல நமக்கே கிருகிருன்னு சுத்துது. 1000 கோடி 2000 கோடின்றாங்க. நமக்கு தெருக்கோடியை தவிர வேற எந்த கோடியும் தெரியல. ஆகவே இன்றைக்கு 1000 கோடியை அடித்திருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த அமைச்சர், ஒரு அமைச்சரவை சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கிற போது 2 அமைச்சர்கள் கோட்டையை விட்டு வீட்டுக்கு போய்விட்டார்கள் என்று சொன்னால், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல திமுக அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக கோட்டையிலிருந்து வெளியேறுவதற்கு அச்சாரமாகத்தான் 2 அமைச்சர்கள் வெளியே போயிருக்கிறார். உதயகுமார் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர், உங்க சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், அம்மா பேரவை செயலாளர், மாவட்ட செயலாளருக்காக சொல்லல. இப்ப என்ன தெரியுமா திமுக சொல்லியிருக்காங்க? சும்மா சில்லற வியாபாரம் எல்லாம் பார்த்து சில்லற பொரிய ஐர மீன்லாம் இருக்கக்கூடாது, திமிங்கலம் மாதிரி கொள்ளையடிக்கணும். அதுக்கு ஒரு வழி செஞ்சிருக்கிறாங்க. 10 நாளைக்கு முன்னாடி வான்வெளி கொள்கை தமிழ்நாடு வெளியிடுகிறது. வான்வெளி கொள்கைனா என்ன? நேர ராக்கெட் விடுறது. எலன் மஸ்க்னு அமெரிக்கால ஒருத்தர் இருக்கிறார், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த எலன் மஸ்க் அவர்கள் தான் உலகத்திலே தனியார் ராக்கெட்டை விடக்கூடியவர், விண்கலத்தை விடக்கூடியவர். இப்ப இங்க தமிழ்நாட்டுல ஒரு எலன் மஸ்கினுடைய வாரிசு உருவாகிருக்கிறார். அவர் தான் ஸ்டாலினுடைய வாரிசு சபரீசன். வான் ஸ்பேஸ். மொட்டை மண்ட உதயகுமார் என்னடா சொல்ல புரியாதெல்லாம் சொல்ற அப்படின்னு, புரியாம தான் அடிக்கிறாங்க தாயி.
வான் ஸ்பேஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப இந்த அக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த அக்கா மாவு ஆட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா மாவு வீட்டுக்கு வராது, நேர கருணாநிதி குடும்பத்துக்கு போகும். அப்படி ஒரு கனெக்டிவிட்டி. அது மாதிரி இப்ப இங்க இருக்கக்கூடிய பாஸ்கரும் நம்ம பாவடியானும் ஒரு ராக்கெட் விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ராக்கெட் அவருது, லாபம் சபரிசனுக்கு. அப்படி ஒரு திட்டத்தை பாஸ்கர் ராக்கெட் விடுவாரா, ராமசாமி ராக்கெட் விடுவாரா? நாங்க அதிகபட்சமா சிவகாசியில வாங்கின ராக்கெட்டு தான் விட்டுருக்குறோம். ஆனா இன்னைக்கு இவங்க விடுற ராக்கெட் என்னன்னா, நோ ரீட்டைல் சேல்ஸ், சில்லறை வியாபாரமே கிடையாது, மொத்த வியாபாரம். ஒரே ராக்கெட்ல மேல போக வேண்டியது, விண்கலத்தை கொண்டு போக வேண்டியது, மொத்தமா அடிச்சிட வேண்டியது. இங்க யாரு ராக்கெட் விட்டாலும் சரி, ராக்கெட் உங்களுது, லாபம் அவங்களுது, சட்டம் உங்களுது, மாப்பிள்ளை அவங்களுது. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்து இன்னைக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இது பொய்னா என் மேல போலீசார் வழக்கு போடலாம். நான் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறேன். வான் ஸ்பேஸ்ல தமிழ்நாடு சட்டமன்றம் இன்னைக்கு வான்வெளி கொள்கையை வெளியிட்டு இருக்கிறாங்களே, அது தமிழ்நாட்டுக்காகவா இல்ல கருணாநிதியுடைய ஸ்டாலினுடைய வாரிசு சபரீசனுக்காகவா? இன்னைக்கு நாங்க வந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது, நான் வருவாய்த்துறையாக இருக்கிற போது, வருவாய்த்துறை அமைச்சராக குலசேகர பட்டணத்திலே நாம் இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு ஏறத்தாழ 2300 ஏக்கர் அரசு நிலத்தை நம்முடைய இஸ்ரோ நிறுவனத்திற்கு ஒதுக்கி கொடுத்தோம். இப்ப இஸ்ரோ நிறுவனத்திற்கு பக்கத்துல இருக்கிற அந்த இடமெல்லாம் யாருக்கு போய் விசாரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்கு சொந்தம். நீ கேட்கலாம், ஏன்டா மொட்டை பண்ணாங்க ராக்கெட் விட்டாங்க, எதை விட்டாங்க, நீ முதல்ல சோறை போட்டு சேலையை கொடுத்தா நாங்க வீட்டுக்கு போவோம்னு இருக்கக்கூடாது. நீங்க என்னத்தா ராக்கெட் விடுறதுன்றது சாதாரண இல்லத்தா. நீ நினைக்கிற மாதிரி சீனி வெடி ராக்கெட் இல்லை இது. இது வந்து விண்கலம். இந்த தவற விட்டோம்னு வச்சுக்கோ, ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆகவே உங்கள் பாதங்கள் தொட்டு நான் சொல்லுகிறேன், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இது சத்தியம். ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலின் நாங்க பாக்குறோம், நேருக்கு நேரம் பாக்குறோம். இங்கதான் உட்கார்ந்து இருக்கிறாரு ஸ்டாலின், நான் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கேன் உங்க புண்ணியத்துல. அதுக்கு பக்கத்துல உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்கிறாரு. நீட் தேர்வு ரகசியம் பைக்கெட்ல இருக்குன்னாரு. எட்டி பிடிச்சி பாக்கெட்ல எடுத்துடலாமான்னு பார்த்தேன். ஆனா பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லை. அது வந்து உதயசூரியன் சின்னம் தான் போட்டிருக்குது. ஆனா பச்சை பொய் பேசுறாங்க. ரூம் போட்டு யோசிப்பாங்க போல இருக்கு. சட்டமன்றத்துக்கு வந்து நீட் தேர்வு யாரா கொண்டு வந்தது? திமுக காங்கிரஸ் சொன்னா இல்ல, அதிமுக.
7.5% அரசு பள்ளியில படிக்கிற மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையில இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், Constitution of India Article 162, இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் தரவில்லை என்றால் அந்த சட்ட மசோதாவை முதலமைச்சரை நிறைவேற்றலாம் என்று 7.5% இடஒதுக்கீடை இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கும். இந்த மாசுன்னு ஒரு சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்கான். அதனால பாத்தீங்கன்னா நடந்துகிட்டே இருப்பான். என்னன்னு கேட்டா நடக்கிற வியாதி இல்லைங்க, நாங்க மராத்தான்ல ஓடிக்கிட்டே இருப்போம். ஐயோ ஆஸ்பத்திரிலாம் எப்படி இருக்குன்னு பாரியா அப்படின்னு சொன்னா, எனக்கு வேலை நடக்கிறதுன்னு நடந்துகிட்டே இருக்கிறான். தூக்க மாத்திரை கொடுத்தாலும் தூங்க மாட்டான், நடந்துகிட்டே இருக்கிறான். அதை சொல்றான் 7.5% எங்க தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே ஆளுநரிடத்துல போராட்டம் நடத்தினார். அதனால இந்தியாவிலே ஆர்டிகல் 162 செயல்படுத்துற இந்த இருக்கிற வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன், துரைப்பாண்டி, இங்க இருக்கிற வழக்கறிஞர் எல்லாம் இருக்கிறாங்க. எந்த முதலமைச்சரும் அதுல கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதை கை வச்சா அவர்களுக்கு பதவி போயிடும், ஆளுநர் கோவம் வந்துடும். ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்ன தெரியுமா செய்தார்? எனக்கு என் பதவி முக்கியம் அல்ல, இந்த மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நிறைவாக்குவதற்காக நான் 7.5% இடஒதுக்கீடு சட்டமன்றத்தில் நான் எந்திரிச்சு சொல்றேன், அந்த ஜீவோ எடுத்து சொல்றேன். சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் தம்பி எடுத்து சொல்றான், அந்த பசங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, பச்சை பொய்ய பேசுறான். அவர் பக்கத்துல வச்சுக்கிட்டு அங்க ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு, துரைமுருகன் உட்கார்ந்துருக்காரு, எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க, Article 162 Constitution of India, இந்த பாருங்க அரசாணை போட்டிருக்கிறோம் அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு படிக்க தெரியாது. எப்போ எங்க ஆளு போராட்டம் பண்ணாங்க. இதுதான் இந்த இருட்டு குத்துல கும்ப குத்துன்னு குத்துறது. அது ஏன்னா எதுக்குமே ஒத்துக்கிற மாட்டாங்க. இதே மாதிரி எதை சொன்னாலும் நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க என்னத்தடா கொண்டு வந்தீங்க? 525 வாக்குறுதி என்னடா ஆச்சுன்னு கேட்டா பதில் இல்லை. அது இதான் தான் நிலவரம். அதுக்காக தான் இத்தனை பேர் வந்திருக்கிறோம். இங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, திருமங்கலம் தொகுதினா அது எடப்பாடியாருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை, புரட்சி தலைவருடைய கோட்டை. தலைமை தாங்குவார். தமிழ்நாட்டிலுமே எடப்பாடி பழனிசாமி லீடு கராமே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவார் என்று சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர். நடுநடுங்கி போச்சு, நிலநடுக்கம் ஏற்பட்டு அவரே அசந்து போய் ஸ்டாலின் எதிர்த்தாப்புல எங்களை பார்த்துக்கிட்டு ஆளுங்கட்சி அண்ணா திமுக தலைவரை பார்த்து பேசுங்க ப்ரோ, அதுக்குள்ளேயுமா அப்படின்னு தேர்தலே வரல. ஐயோ பதட்டத்துல சொல்லிட்டேன்பா, நாங்க தான்ப்பா ஆளுங்கட்சி. சபாநாயகர் பாக்குறாரு, நாங்க அவரை பாக்குறோம். ஏன்னா ஆட்டம் கண்டு போய் இருக்கிறது. அவை என்னன்னா உண்மையாக மக்களை நேசிக்கிற மக்களுக்கான ஏழை எளியவர்களுக்கு தாய்மார்களுக்கு இந்தியாவிலே ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் கட்சி, அம்மாவின் கட்சி, எடப்பாடியார் கட்சி, இது உங்கள் கட்சி.